என்ன உருவத்தை பேசுவது? என்ன சொல்ல? சொல்லடி அண்ணி சொல்றேன்.
அண்ணா, உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி போனதென்ன? தங்கை துயராலி துடிப்பதென்ன?
சொல்ல முடியுமா முடியாதா? சொல்லடி அண்ணி சொல்றேன். சொல்லடி அண்ணி.
அண்ணா, உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி போனதென்ன?
ஆ
தங்கை துயராலே துடிப்பதென்ன?
அண்ணி சொல்றேன். சொல்லு சொல்லடி அண்ணி, சொல்லடி அண்ணி,
ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை காண்பதற்கு, ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை காண்பதற்கு, எழுதாத கடிதமும் எழுதி வந்து உன்னை பார்ப்பதற்கு, உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும் சுகம் பிறக்கும் என்று நினைத்தேன்.
ஆ ஆ
உள்ளம் துடித்து என் விதி மாறி அமைந்ததென்ன?
சொல்லடி அண்ணி சொல்றேன். சொல்லு அண்ணி, அண்ணி சொல்லு, அண்ணி சொல்லடி, அண்ணி சொல்லடி, அண்ணி.
உயிரோடு கலந்து
பூந்தேனில் உன்னை வைத்து பூஜை செய்து எங்கும் உனக்காக வேண்டண்ணா.
சொல்ல முடியுமா முடியாதா? சொல்லடி, சொல்லடி அண்ணி.
பூந்தேனில் உன்னை வைத்து பூஜை செய்து எங்கும் உனக்காக, பூ போன்ற முகத்தையும் பார்த்திருப்பேன் எங்கும் தனியாக. உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும் சுகம் பிறக்கும் என்று நினைத்தேன்.
ஆ
உள்ளம் துடித்தேன், என் விதி மாறி அமைந்ததென்ன?
சொல்லுடி அண்ணி, சொல்றி, சொல்லு அண்ணி, சொல்லுடி அண்ணி. சொல்லுடி அண்ணி.
அண்ணா, உடன் பிறந்த தங்கை என்றும் பாராமல் எப்படி என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுவது நியாயமாகுமா? அண்ணா, எங்கிருந்தோ வந்தவளுக்காக எப்படி உடன் பிறந்தவளை எதிர்த்து நீ என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடலப்பா?
அடிச்சு போத நிறுத்தடி.
போது நிறுத்துங்க உங்க வாங்க, போது நிறுத்துங்க.
என் தேவதை அடி, என் தேவதை.
அவ என்னமோ தாசி வேசிட்டா, நீங்க என்னமோ அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க.
ஐயோ இல்ல கச்சலை, ஐயோ
அவன் என்னமோ நடிக்கிறவன் நடிக்கிறா. இவ்வளவு அடி அடிச்சிங்களே, பயந்து ஒரு வார்த்தை அண்ணின்னு சொன்னாலா?
கச்சலை, நான் உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன் கச்சலை.
போதுங்க. நீ செய்த பார்த்தா இருவரும் என்ன தாண்டா எனக்கு அதெல்லாம் போகட்டும். என்னதான் இருந்தாலும் அவ யாரு?
இருந்தாலும்
என்னுடைய நாத்தனாரு.
உண்மைதான்.
ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க.
அதனால் அவளை அடிப்பது உன் மனம் நோக்குகிறதா?
ஆமாங்க.
ஐயோ, எப்படிப்பட்ட தங்க கூட வருமா?
இதுவே
ஐயோ, எப்படிப்பட்ட தங்க உன்னை திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம்.
பாத்தீங்களா எவ்வளவு அதப்ப பாருங்க.
அவன் நம்பர் மென்டலு.
சரிங்க. ஆனாலும் இதுவே எனக்கு ஒரு பெண்ணாக பிறந்திருந்தா அவளை இப்படியா செய்திருப்பேன்.
ஆனால் அதனால்
அதனால நான் பத்து நிமிஷம் என்னுடைய நாத்தனார்கிட்ட நான் பக்குவமா எடுத்து சொல்லிட்டு வரேங்க.
நல்லதனமா பேசுற.
ஆமா, நீங்க அரண்மனை சென்று ஓய்வெடுங்க ராஜா.
ஆகட்டும், நான் பசங்க இருக்கிற கட்சியில சீக்கிரமா வந்துரு.
ஆமாங்க, சரி செல்லம்.
வர சொல்ல பதினெட்டு நாற்பத்தி ரெண்டு வாங்கினு வா.
அப்படி ஆகட்டுங்க.
மஞ்சள் இருக்கிற சீக்கிரமா.
பாத்துங்க.
இனிமேல் எனக்கு தங்கை கிடையாது. நான் அவசரம்.
ஏன்பா கஷ்டப்படுகிற குழந்தை?
மாத்திரை மாத்திரை அதிகமாக
நீ ஒண்ணு போட்டுக்க தானே? மாத்திரை தேங்காய் எடுத்துட்டு வந்து கொடுத்துக்கிறா. முத்தழகி
சீ, போடி தூர.
கேட்டியாடா? சரி விடு. என்னதான் இருந்தாலும் அவ யாரு? என்னுடைய நாத்தி.
எனது யார் சொன்னது?
யார் சொல்லணும்?
நீ யாரு? நீ ஒரு தாசி, நீ ஒரு வேசி, நீ ஒரு தெவிடியா.
ஐயோ
உனக்கு என்னடி உரிமை இருக்கு?
முத்தழகி, நான் யாரு? உன்னனுக்கு பொண்டாட்டி, உனக்கு அண்ணி.
யார் சொன்னது?
நான் தான் சொல்றேனே, ஒன்னு சொன்னானே போதாதா?
யாரு? ஏச்சி வாய முறை நாய. பேராசை பெரு நஷ்டம்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா, ஆசைப்பட ஒரு தகுதி இருக்கணும்.
சரி, அதெல்லாம் போகட்டும். ஆ கேட்டியாடா டேய், அவ சொல்ல டைலாக் கேட்டியா?
தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாது.
என்னது தேவடியா?
நான் யாரு
அட பாவி,
என்னடிய பாதி கீவின்ற? சரி வா உட்காரு வா. யா நல்லபடியா சொல்றேன் பாருடாங்க. போங்க உள்ள வரேன்.
நம்பர் நம்பர் தருவாங்க போங்க. நைன் நைன் செவன் செய்யறாஜா செய்.
முத்தழகி ஒழுங்கா சொல்றேன், நல்லபடியா சொல்றேன், உட்காரு வா.
முடியாது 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 முடியாது.
முடியாதா? உட்காரி உட்காரி. அடி அந்த மாடு படி அது எதுக்கு சொல்லிக்கிறாங்க? இதுக்கு தான் சொல்லிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் என்னுடைய நாத்தனாரு அவ கோவப்பட்டாலும் அழகாதான் இருக்கும்.
ஐச்சி என்ன தொடாத.
சரி அதெல்லாம் போகட்டும். என்ன ஒரே ஒரு வார்த்தை ஆசையா அண்ணின்னு சொல்லிட்டு கூப்பிடுறீ, நான் உன்னை தங்க தட்டுல அப்படியே தாளாட்டுற நான் உன்னை அப்படியே ஏன் தன்னுடைய கையில பண்ண
ஏய், என்ன முடியும்? நீ ஏந்தவன் தேவையில்ல, தங்கத்தட்டுல நீ தாளாட்டம் தேவையில்ல, இந்த இடத்த விட்டு போ.
இறுதியா கேக்குறேன், அண்ணின்னு கூப்பிட முடியுமா முடியாதா? அதை மட்டும் சொல்லு.
நான் உறுதியா சொல்றேன், என்னால கூப்பிட முடியாது.
கூப்பிட முடியாதா?
முடியாது முடியாது முடியாது.
கூப்பிட முடியாதா? கூப்பிட முடியாதா? இவ உத்தா பத்தினி, இவ உத்தா பத்தினி, இவ உத்தா பத்தினி, இவ உத்தா பத்தினி, இவ உத்தா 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 பத்தினி, இவ உத்தா பத்தினி உத்தா உத்தா ஏழு கடல உத்தா இவ ஜெயில் போட்ட புட்டு
ஆடா பொடி போடு
அப்படி போடு விளக்க இவ ஜெயில் போடு உலக்க உலக்க இவ போடுவதெல்லாம் சோப்பு
சோப்பு சோப்பு.
சோப்பு. ஆப்பு உங்களை வெக்கப்படும் போது திருட்டி அத்தாக்கள் சொல்லிடு அண்ணிட்டு.
ஆண்டவா, நடக்கும் என்பார் நடக்காதே, நடக்காதே பார் நடந்து விடும், திகைக்கும் என்பார் திகைக்காதே, திகைக்காதே என்பார் திகைத்து நடக்கும் என்பார் நடக்காது,
ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை அன்பு சொன்னா குறைச்சிருவாளா? ஒரு வார்த்தை சொல்லுடியே, ஒரு வார்த்தை. ஏன்
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். நடக்கும்
அன்பு சொல்லுடியே, சொல்ல முடியாதா?
உடைந்த பானை ஓடுவார்கள் ஒன்று தீர்க்க முடியாது, முடியாது.
ஏன்டி முடியாது? எதுக்கு முடியாது? ஏன் முடியாது? எதுக்கு முடியாது?
உடைந்த பானை ஓடுவார்கள் ஒன்று தீர்க்க முடியாது, முடியாது. கிழிந்தாரே கந்தல் என்பார்கள் கிழித்து பார்க்க முடியாது, முடியாது.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும்.
ஏன்டியே எதுக்கு முடியாது?
கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்து விடும்.
குளத்தில் பூத்த தாமரை மலர் போல் எனது வாழ்வு இருந்ததன்னா, இருந்ததன்னா.
ஏய், அன்பு சொல்லுடி, ஒரே ஒரு வார்த்தை.
குளத்தில் பூத்த தாமரை மலர் போல் எனது வாழ்வு இருந்ததன்னா, இருந்ததன்னா. இறைவன் செய்த சதியினாலே எனது வாழ்வு அழிந்ததன்னா, அழிந்ததன்னா.
அழிந்தத நடக்கும் என்பார் நடக்காது,
ஒரு வார்த்தையே.
நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்து விடும். நடக்கும் என்பார் நடக்காது.
எதுக்கு அன்பு சொல்ல முடியாதா? சொல்ல முடியாதா?
ஐயோ அம்மா, ஐயோ
சொல்ல முடியாதா? சொல்ல முடியாதா?
ஐயோ.
முடியாதா? அடியா சக்கரத்தி.
சொல்லுடியே, ஏன் விட சொல்றாங்க? தூக்கு மாட்டிடுவேன் நான் உன்னை. இல்ல எங்க இருந்து வர இவளுக்கு ஆணுவோம்? யார் கூட தைரியத்தை இம்மா ஆட்டம் ஆடுறாவா? அடி பொக்க பள்ளிய, என்னாடி நீ ஒரு ஆட்டம் இப்படி இப்படி ஆடின்னு கிடக்குற? நீ நம்ம உன் வயசுக்கு நீ இப்படி ஆடுறியா? அந்த வயசுக்கு எப்படி ஆடி இருப்பியோ? இல்ல ஒரு அண்ணியை பார்த்து ஒரு வார்த்தை அண்ணின்னு கூட குறைஞ்சிருவாளா? செத்துருவாளா? சேர்த்துருவாளா? நல்லா துண்டு போட்டு தூங்க மாட்டேன், கேட்டு விட்டு மாதிரி தான் இருக்கிறேன். சொன்னா என்ன வாய் ஊமை ஆயிடுமா? உன் சொத்து குறைச்சிருமா? உன் மரியாதை குறைச்சிருமா? அடிக்க பேசுற சப்போர்ட்டுக்கு வர வர சப்போர்ட்டுக்கு சொல்லலாம் விட்டுருமா? ஐயோ எனக்கு தெரியாதா அது? ஏ என் அம்மா ஆட்ட கூட முடியாது.
பாரு, தேவடியா கிட்ட வாயை கொடுக்காத. மொத்த தேவடியா அவ கிட்ட வாயை கொடுக்காத.
எகுறாங்க யாராவது எகுறான்? எகுற அவங்கள நான்
பாத்திரங்க
எகுற எதுக்கு எகுற எதுக்குடா எகுற? மேல வரணும், துணி கட்டின்னு வரணும்.
தெய்வம் ஏய்
தெய்வம் தெய்வம் தெய்வம். ஓ வாய மூடு, வாய மூடு. ஆ கரெக்டு, போய் உட்காரு, போ போய் உக்காடுறா, போடா.
ஏய் போம்மா, சுட சுட தருவாங்க, போய் வாங்கு போ.
சப்போர்ட்டுக்கு எவனா வந்தீங்கன்னா மரியாதை கேட்டு கேட்டு போங்க. இந்த பாரு, என் வீட்டுல ஆயிரம் நடக்கும். உன்னை கூப்பிட்டனா இல்ல உங்களை யாருன்னா கூப்பிட்டாடி? பொக்க போய் உன்னை கூட்டினாடிய, உன்னை கூப்பிட்டனா? ஐயோ என்னமா சிரிக்கிறிய?
நான் தேவ படம் காட்டிக்கிறான் பின்னாடி படம்.
என்னடா
இரு, லைன் அடிச்சுக்கிட்டு வா.
நான் மண்ணு வந்தேன், நாட்டியம் ஆடினேன், நான் மண்ணு போயிருப்பல்ல.
அதானே.
இவளை கேட்டேன் நான் பரிசு. ஐ தலைவர் ஆக்குது பாரு, எனக்கு டென்ஷன் ஆகுது. ரெண்டு யாருன்னா தான் இன்னாடி சப்போர்ட் நாடி, சப்போர்ட் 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 என்ன சப்போர்ட் சப்போர்ட் நாடிய சப்போர்ட் என்ன சப்போர்ட் என்ன சப்போர்ட் என்ன சப்போர்ட் என்ன? நீ எவ்வளோ எவ்வளோ பேசுறியோ உங்க அம்மால அவ்வளவோ உனக்கு தான் விழும். நீ வா. என்னடா
அவன் தான் என்னமோ சொல்றான்.
என்னடா ஒரு வேளை அவன் நல்லா தான் இருந்திருப்பான், நீ தாண்டா கெட்டுக்கிற.
என்ன தெரியுமா நான் இல்ல இல்ல என்ன சொன்னா தெரியுமா? ஆ இல்ல இல்ல நான் இல்ல நான் இல்ல நான்
அவன் ஒழுங்கா அண்ணின்னு கூட்டிருப்பான். நீ தாண்டா நீ தாண்டா நீ தாண்டா அந்த மாதிரி நில்லு. அப்படி சொக்குரு என்ன மானத்துல இருக்கிற மாதிரி சொல்றான்டா.
உள்ள செடி சேர்த்துக்க.
என்னடா
பூமச்சி தட்டி அடிக்க
எப்படி அதெல்லாம் மட்டும் உன் கண்ணுக்கு தெரியுது?
இதெல்லாம் மட்டும்தான் தெரியும் எனக்கு.
யாரு எதுவும் தெரியாது.
இதெல்லாம் யாரு காரணம்? நீங்க தான் துணி எடுக்க கூட வந்தேன்.
யாரு காரணம்?
நீ சொன்னியா? நீ சொன்னியாடா? நீ சொன்னியா?
அட நான் காரணம் கிடையாது.
ஆ
இதோ இருக்கான் பாரு, இங்க வா. என் காதுல என்ன என்ன குசு குசுன்னு சொல்லிங்கிறான் தெரியுமா?
குசு குசு நான் சொன்னேன்
என்ன சொன்னா?
என்ன என்ன சொல்றான்?
காதுல குசு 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 நான் சொன்னேன்.
என்னடா
ஏய் சொல்ல ஒரு
தேவடியால ஃபர்ஸ்ட் கது சாத்த சொல்றான்.
அசிங்கம் அசிங்கமா போகுது எனக்கு. மா
யா இஷ்டம்டா, யா இஷ்டம் உனக்கு என்னடா?
எப்படியா மாதிரி சாத்திரியாத.
யார் தேவடியா? யார் தேவடியா? யாரா தேவடியா?
இங்க வா.
மாரி உசு பேசி உடம்பு ரணகலமா ஆடுறாரு.
ஐயோ ரொம்ப இதுவாயிடுச்சு போல.
ஏய் அடுத்த எப்படியா கவனி தொடர்ந்து கேட்டீங்க வாடி.
துணி கதை தெரிய போகுது. ஏய் ஏய்
இரு இங்க வா, வா இங்க வா. அவன் என்ன சொன்னான் கேட்டியா?
என்ன சொன்னா?
தாளம் பண்ணு குசு குசுன்னு பேசிருந்தமே, என்ன பேசுனா?
என்ன சொன்னாடா?
ஏய், காதுல குசு குசுன்னு பேசுது.
என்னடா என்ன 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 பேசுனா?
ஏய் ரகசியமா.
தேவடியா தொட்டு விடுறாவோ.
ஏய் நீ செல்ல கசமா. என்ன என்ன சொன்ன?
என்ன குசு குசுன்னு சொன்னா?
என்ன சொன்னா?
என்ன சொன்னா?
தாளம் பண்ணுங்கிற கூப்பிட்டு இப்படி போட்டு அடிக்கிறாளே, அந்த தேவடியாளுக்கு நான் வெறியத்துல இருக்குமான்னு கேக்குறான்.
ம்
உண்மைதான் கேட்டான்.
அவன் தான் நீ கேட்டியா?
சத்தியமா அவன் தான் கேட்டான்.
யார்?
சத்தியமா அவன் தான் கேட்டான்.
ஐயோ யார் மேல சத்தியம் பண்ற?
உன் மேல சத்தியம். ஏன்னா எது சொன்னாலும் என் சுத்த தான் போட்டு கிழிக்கிறாங்க.
ஏந்திரா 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 ஏந்திரு. டேய் இது அம்மா.
ஏய் அவன் சூத்து ஃபுல்லா துணி கட்டிக்கிறான், அவனை கூட்டி அடிக்காது. துணி இல்லாத என்ன கூட்டி அடிக்கிறாங்க.
ஏந்திரா ஏந்திரு ஏ ஏந்திரா.
ஏய் அதை அடிக்க தேவைப்பா.
இதோ அப்படியே விழும். ஏந்திரு. உன்னை கேட்டனா? உன்னை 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 கேட்டனா?
Good morning ma'am.
இதெல்லாம் ஊமச்ச பாசா
நான் வந்து வாங்கி பாடுறேன். ஊமட்ட பசங்க என்ன கேட்டான்?
அது குக்குரா என் கொட்டி வச்சா இல்ல சரியா இருக்கும்.
வாஜர் கண்ணு வேற நின்று
ஏய் எவ்வளவுமே சப்போர்ட் வரக்கூடாது. வந்தாலும் உங்களோட க்ளோஸ் ஆயிடுவேன். சரி அதெல்லாம் போகட்டும். இந்த நாட்டுக்கு நான் வந்தேன், நாட்டிய மன்னன் பரிசு கொடுத்தேன். என்னை பார்த்து மொத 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 ஒரு வார்த்தை கேட்டியே, என்ன கேட்டேன்?
தேவடியான்னு கேட்டா
பணம் போட்டு சொல்றாங்க.
ஏழு
ஏன்னா அந்த ஊருக்கு தெரியாது.
என்னடா உண்மையை சொன்னா கூட அடிக்கிறீங்க.
உன் பேரு முத்தழகியா? உன் பேரு முத்தழகி முத்தழகியா?
ஏய் வா
யார்
மிளகா பட்டாசு.
மிளகா பட்டாசா வந்து வாங்கி பாரு.
உன் பேரு?
தீபாவளிக்கு வச்சிருந்த மீதி பட்டாசுல என் மேல வைக்கிறாங்க.
ஏய் உன்னை கேட்டனாடா?
பாத்தியா இல்லையா? டேய் பாத்தியா இல்லையா?
வாய் மூடு.
சொரு டொம்மு.
டேய் வாய் மூடு, பின்னாடி மூடு. என்னப்பா
நீ ஒரு தேவடியால இருந்தா அவனு கூட்டி அடி பாப்போம்.
நான் தேவடியால பச்சை தேவடியா.
தேவடியா மேடம், தேவடியா மேடம்.
அத கூட்ட
கிட்ட வரவன் எல்லாம் வச்சுக்கோ, எகுறாத, நீ கூட எகுறாதடா.
அப்படி அடிக்கக்கூடாது. இங்க வா, நான் அடிச்சு காமிக்கிறேன்.
என்ன அடிக்கூடாது, அங்க அடி.
எப்படி அடிக்கணும்? எவ்வளோ ஓ பட்டாசு என்ன சொல்லு, என்ன சொல்லு?
இரு இரு வரேன்.
நான் மாதிரி எத்தனை ராஜாவுங்களை பார்த்துருப்பேன் நான்.
அவனை ரெண்டு பேர்
தப்ப வச்சு அங்கெல்லாம் வைக்காத.
போடா.
இல்லப்பா.
என்ன போடு போடுடா அவனை போடு.
என்ன அன்பால திருத்தம் தேவையா திருத்தம் இதெல்லாம் உனக்கு.
சொல்றா. என் செல்லம், என் செல்ல குஞ்சி, என் பட்டு குஞ்சி, என் சேட்டு குஞ்சி, என் பல்லா குஞ்சி.
ம் ம் இல்லை, இது யான் குஞ்சு
டேய் அண்ணு சொல்ல சொல்ல ஒரு மட்டும் முத்துற அண்ணு சொல்ல சொல்ல என்ன என்னடா?
பாவி முண்டை. ஏன் இந்த தேவையான உத வாங்கி தெய்வம்
ஏய் அப்படி சொல்லுடா, சொல்லு சொல்லு நல்லா சொல்லு.
ஏன் உத வாங்கி சாவ போற? தெரிஞ்சோ தெரியாமலோ ஒன்னும் தாலி கட்டிட்டான். அவ ஆட்டம் ஆட வந்தாலோ இல்ல கொட்டா பின்னாடி நம்பரை வாங்க வந்தாலோ அவ எதுக்கு வந்துக்கிறான்னு தெரியல.
ஏய் என் இஷ்டம்டா.
எல்லாம் கொட்டா உள்ள உட்காந்து தனியா ஒரு பெட்டு போட்டு
ஆமாடா என் இஷ்டம்.
தெரிஞ்சோ தெரியாமலும் ஒன்னும் தாலி கட்டிட்டான்.
அது என்ன இப்படி இப்படி என்ன?
இளவரசியாச்சே, இப்படி பிடிச்சா எதனா சொல்லுவாங்கல்ல, அதனால இப்படி பிடிக்கிறேன்.
ஆ ஏய்
ஆ ஆ இப்பதான் பால் வடிக்க போறேன் பொழுது. ஆ
ஏ ஆடா எப்படியா? ஆ
பொம்பளை வேஷக்கார கூட சேராதடா சேராத. ஆ ஆ உன்னை எதிர்பார்க்கிறேன். ஆ ஆ ஆ
தலை முக்குறாங்க, தண்ணி குத்தானு போயிட்டு வரட்டும்.
பாதி போயிட்டு பாதி. ஆ
இரு இருங்களேன். எதுக்கு பாதி போயிட்டு பாதி எடுத்த? எதுக்குடா? ஏய் நீ இதை சொல்லு, எதுக்கு பாதி போயிட்டு பாதி எடுத்த?
பாதி ஊற்றி கலந்து குடிச்சிட்டு பாதி ஏத்தான்.
அதான் எதுக்கு?
இதுவா சொல்லுவாங்களா? பாட்டில் வாங்கி வச்சதுல பாதி கலந்து குடிச்சிட்டு பாதி ஏத்தாமான்றாங்க. ஆ
ஆ ஆ
இல்ல இல்ல ஆ
ஆ
இங்கிலீஷ் படம் அதிகமா பாப்பியான்னா அதுக்கு பேர்ல கச்சட்டு. ஆ இன் இன்னு சொல்லு. என்ன
ம்
இன் ம் அண்ணி அண்ணி அதே தான் வந்துச்சு, அதே தான்.
ம் பண்ணி.
விடலாமா? விடலாமா?
தூக்கி போட்டு நக்கு.
சரி, அதெல்லாம் போகட்டும். இந்த நாட்டுக்கு வந்தேன், என்னை பத்தி என்னடி சொன்னேன்? என்ன சொன்னேன்?
நீ ஒரு தாசி, நீ ஒரு வேசி, நீ ஒரு செவிடியா.
அது மட்டுமா? நான் யார் தெரியுமா? நான் ஒன்னா நம்பர்
லோப்பாரு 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 லோ லோ லோ. இசை மாத பறவைகள்.
உன்னை கேட்டனா?
ஏய், மூத்திரம் பெருமிக்கிறான்.
ஏய், நான் ஜாஸ்தியா இருந்தா உனக்கு என்ன? நான் வேசியா இருந்தா உனக்கு என்ன? நான் தெவடியாவே இருந்தா உனக்கு என்ன? உன்னை கேட்டனா? உன்னை சொல்ல சொன்னாங்களா? இத்தனை பேர் சபையில என்னை பார்த்து அவமானப்படுத்தலாமா?
காலையில என்ன பேசுவாங்க அந்த ஊர்ல?
என்ன சொல்லுவாங்க? இறங்கி போனா
இங்க யாரும் பேச மாட்டாங்க, எல்லாம் பணியில கதை புரியாத உட்காந்து கிடக்குது.
ஆமாண்டி
காலையில ஏரி வயல்ல தான் கதையை பேசுவாங்க.
சொல்லிட்டு
அடி மொன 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 குசு குசு மொன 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 என்ன பேசுவாங்க? ஐயோ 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 ஐயோ, ஏதோ சப்பியாட்டு ஒரு பொண்ணு வந்தா
சப்பையா
சப்பு சொல்றடி. இவ்வளோ யாரால?
யாரால ஆமா
அவ வாய் நோரால. அண்ணின்னு ஒரு வார்த்தை கேட்டான்னா
சொன்னா என்னடா ஏன்
இது ரொம்ப குனியாத மாதிரியா இருக்குது பல்ல.
என்னங்குது
ஒன்னும் இல்லைன்னு தெரியும். நினைப்பு ஏன்டா பையன் சுத்தி நடக்கிறது?
கேக்குறா?
டேய் என்னடா
வீராசாமி கட்டி விட்டு இருக்குதான்னு பார்த்தேன்.
பீரோ சாமி. ஏய் இங்க வா.
ஐயோ ஆ ஐயோ ஐயோ எப்படி பயப்படுற பாரு அப்படியோ.
ஆடி வருது.
வீராசாமி மட்டும் தான் இருந்த பார்த்தேன். அந்த லாக்கர் சாமி
அவன் தேரத்தை பார்த்தா எனக்கே சந்தேகமா இருக்கு.
ஏய், அண்ணின்னு சொல்ல முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாதா? என்ன அண்ணின்னு சொல்லாதவ இந்நாட்டுல என்ன வேலை உனக்கு? நல்லா மேல இருந்து கீழே வரைக்கும் ஜிகு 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 ஜிகுன்னு மினுக்கிறியே, இதெல்லாம் எவன் சம்பாரிச்சு கொடுத்தது?
ஆமா, நம்ம ஆத்தா விட்டு சொத்துமா. அவளை கேக்குறேன்,
யாரா? அவ சும்மா பொண்ணா?
அவளை கேக்குற. ஐயோ போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சேத்துப்பட்டு சென்ட்ரல் லாரி வரைக்கும் லாட்ஜி வரைக்கும் காரி மொய்து உன் கதை.
என்ன சொல்ற? எங்க காரி மொழி இது சொல்லுடா.
அவளை கேக்குற, உன்னை கேப்ப அடிக்க விட நானு.
ஏய், என்னடா நான் அப்புறமா ஆ அப்படி சொல்லிட்டா.
தெய்வம் தெய்வம் விடாத.
அது மட்டுமா, இந்த ஜிகு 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 ஜிகுன்னு போட்டு ஆடுறதெல்லாம் இங்க கூடாது. கைட்டு என்ன முடியாதா?
அண்ணின்னு கூப்பிட்டா போட்டு வரும்.
ஆ?
என்ன அண்ணா எட்டி ஓட்டி வச்சு.
சரி, எப்படி தள்ளுறா பத்தடா?
காந்தல் இஸ்திரி ஏற்றுவான்.
அது எப்படி போதானே ஆகாது. ஏய் குடி கைங்க. சி, என்னாடி இது? எவ்வளவு ஒரு சாமர்த்தியம் இவனு கை கொடு.
வாயம்மா, நான் கை கொடுக்குறேன்.
வேண்டாம்டா, விட்டுடு.
ஐயோ, எடுத்துடு.
நோ. ஏய் கைட்ரி கைட்டணும்.
கழட்டி கொடுத்துறண்டி
நம்மள கரிச்சிருவேன் நான் உன்னை. கைட்ரி.
அண்ணா. பட்டி வண்ண ரோசாவாம் பார்த்த கண்கள்.